Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம Deiveegamalai யூடியூப் சேனல்ல முருகா நில் என்றதும் நின்ற சின்ன பழனி முருகர் இந்த திருக்கோயில் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பழனியைப் போலவே மேற்கு திசை நோக்கி நிற்கின்ற முருகப்பெருமான் எங்கே என்று பார்க்கலாமா? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பிறந்த ஊராகிய மோகனூர் என்ற இடத்தில் உள்ள காந்தமலை குன்றின் மீது பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கிறது. இந்த கோவிலினுள் பழனியைப் போலவே மேற்கு திசை நோக்கி நிற்கும் முருகர் தன்னுடைய வலது கையில் தண்டம் வைத்து ஆவுடையார் மேல் நின்ற கோலத்தில் தோற்றமளிக்கிறார். வேறு எந்த தலத்திலும் இத்தகைய காட்சியை காண இயலாது. மோகனூர் நாமக்கல்லிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சிவபெருமான் பார்வதியின் மகன் முருகன் நின்ற தலமாதலால் முதலில் மகனூர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் மோகனூராக மாறியதென கூறப்படுகிறது. மோகனூர் சோழ மண்டலத்தின் மேற்கு எல்லையாகவும் சோழ மண்டலத்தின் முகம் போன்றும் அமைந்திருந்த காரணம் இந்த ஊர் வரலாற்று காலத்தில் முகவனூர் என்று இருந்ததாகவும் தெரிகிறது. முருகப்பெருமான் தனக்கு மாம்பழம் கிடைக்காத காரணத்தால் பெற்றோருடன் கோபம் கொண்டு பழனி நோக்கி செல்கையில் பார்வதி தேவி முருகா நில் என்று கூறவும் ஒரு வினாடி முருகர் நின்ற இடம்தான் மோகனூர் என்னும் இத்திருத்தலம். செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடை உள்ளவர்கள், ஜாதகத்தில் நட்சத்திர தோஷம் கொண்டவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் மோகனூர் முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என்றும் அனைவரும் நம்புகின்றனர். முருகப்பெருமானை வழிபடுவதால் தன்னம்பிக்கையுடன் எந்த வேலையையும் செய்யக்கூடிய ஞானமுள்ள குழந்தைகள் பிறப்பார்கள் என்பது நம்பிக்கை. பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வஸ்திரங்கள் படைத்து பூஜை செய்கிறார்கள். செவ்வாய் கிரகத்தின் செவ்வாய் தோஷம் காரணமாக திருமண தாமதம் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளை சந்திக்கும் பக்தர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரங்கள் மற்றும் செவ்வரளி மலர் மாலைகளை தங்கள் பிரார்த்தனையில் ஒரு பகுதியாக செலுத்துகின்றனர். இந்த கோவிலுக்கு செல்லும் முப்பத்தி ஒன்பது படிகள் உள்ளன. அவை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பனிரெண்டு ராசிகளையும் குறிக்கின்றன. சாதகமற்ற நட்சத்திரங்களை கொண்டவர்கள் பெரும்பாலும் நிவாரணம் பெற கோவிலுக்கு வருகிறார்கள். ஏப்ரல் மே மாதங்களில் வரும் பௌர்ணமி தினமான சித்ரா பௌர்ணமி என்று படிபூஜையும், மாதாந்திர திருக்கார்த்திகை மற்றும் சஷ்டி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகின்றது. கோவிலுக்கு வெளியே ஒரு சிறிய மலை உள்ளது. அதில் இடும்பன் சன்னதி உள்ளது. அவர் பெரும்பாலும் முருகனுடன் தொடர்புடையவர். இடும்பன் தெற்கு நோக்கி தோள்களில் காவடி ஏந்தியபடி சித்தரிக்கப்படுகிறார்.
இந்த கோவிலில் பத்து கைகளுடன் சித்தரிக்கப்பட்டுள்ள வல்லவ விநாயகர் சிலையும் உள்ளது. பக்தி பாடல்களை பெற்ற கவிஞர் துறவியுமான அருணகிரியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சன்னதி உள்ளது. அவரது ஜெயந்தி விழா ஜூன் ஜூலை மாதங்களில் வரும் ஆனி மாதத்தின் மூல நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. காலபைரவருக்கு இந்த கோவிலில் ஒரு சன்னதி உள்ளது. தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று நூற்றி எட்டு சங்குகளால் அவருக்கு அபிஷேகங்களும் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகின்றது. காந்தமலை முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூசம் மற்றும் திருக்கார்த்திகை தீபம், பங்குனி உத்தரம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.